நீங்க எதை வச்சு எங்க சமுதாயத்தோட பெருமையை குறைக்க கூடாதுன்னு பேசுறீங்களோ, உங்க சமுதாயத்துக்கு பெருமையே கிடையாதுயான ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான். உங்களை கேள்வி கேட்கறதுக்கு உங்களால முடியல.
கரகாட்டக்காரன் கனகாக்கு அப்புறம் பெரிய ஆட்டக்காரி நீங்க தான் மேடம்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு? இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
தமிழ்நாட்டில் பிறந்தது நீங்கள் செய்த பாவமா? விஸ்வகர்மா திட்டத்தை ஏன் அமல்படுத்த மறுக்கிறாங்க?
அதை விடுங்கய்யா, என் உடம்பு துடிக்குதுய்யா. இந்த தேசத்துக்காக, இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணுமையா. ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம். சொல்லுங்கய்யா. இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்கய்யா?
உங்க ஜாதிக்குன்னு ஒரு பெருமை இருக்குது, அந்த பெருமையை குலத்தொழில்னு இவங்க வந்து கேவலப்படுத்துறாங்க. மோடி உங்களுக்கு கோடி கோடியாக கொட்ட தயாராக இருக்கிறார்.
இவர் பெரிய பாரி வள்ளல் பரம்பரை, அப்படியே வாரி வழங்கிட போறாரு. எச்சிக்கையில காக்கா ஓட்ட மாட்டான்.
விஸ்வகர்மா ஜாதியினரிடையே வானதி சீனிவாசன் கொந்தளிப்பாக பேசியுள்ளார்.
சாதாரண பூட்டிய அறையில் நடத்தப்பட்ட கூட்டம் அது. அதுல அம்மையார் பேசுறாங்க அப்படின்ன உடனே யாரோ ரொம்ப பெருமையா நினைச்சு எவ்வளவு உற்சாகமா பேசுறாங்க வானதி சீனிவாசன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து வெளியே விட்டுட்டாங்க. அப்படி வீடியோ எடுத்து வெளியே விடுறது அப்படின்றதுல தான் மாட்டியிருக்கிறாங்க.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, விஸ்வகர்மா சாதிகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக கொம்பு சீவி விடும் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அவங்கள அரசுக்கு எதிராக ஒரு கலகம் செய்யுங்க அப்படின்ற மாதிரி அவங்கள தூண்டி விடும் வேலையைத்தான் வானதி சீனிவாசன் அந்த கூட்டத்தில் செய்திருக்கிறார்.
எதை பத்தி அவங்களுக்கு இல்லை, ஒன்று ஜெயிக்கணும், இல்லை கலவரத்தை உண்டாக்கணும்.
உண்மையிலேயே வானதி சீனிவாசன் சொல்லுகின்ற தகவலே முதல்ல தப்பானது. ஆனா ஏன் அதை செய்கிறார் அப்படின்னா,
காரணம் கேட்காத அரசியல் அவ்வளவுதான்.
இப்ப இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஆளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருப்பாங்க. விஸ்வகர்மா சொந்தங்கள், தூத்துக்குடி விஸ்வகர்மா சொந்தங்கள், காரைக்குடி விஸ்வகர்மா பந்தங்கள், இப்படி பேர் வச்சுட்டு ஆளுக்கு ஒரு நூறு நூறு பேரை சேர்த்து ஒரு குரூப் வச்சிருப்பாங்க.
ஆமா, இந்த வாசகம்லாம் உங்களுக்கு யார் எழுதி தரா?
அதுக்கு பதினோரு பேர் கொண்ட குழு இருக்காங்க.
முத அவங்கள விழுக்கணும்.
இப்ப தொழில் செய்வதற்கு விஸ்வகர்மா ஜாதியினருக்கு ஒன்றிய அரசு நிதி கொடுக்குது. அவங்க அதை பயன்படுத்தி முன்னேறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை குலத்தொழில் அப்படின்னு சொல்லி திமுக அந்த திட்டத்தை அமல்படுத்த விடாமல் நிறுத்தி வைப்பது சரியா?
ஆன்லைன் அப்ளிகேஷனில் உங்கள் அப்பா ஆல்ரெடி இந்த தொழிலில் இருக்காரா என்றோ அல்லது உங்கள் குடும்பத்தில் யாராவது இந்த தொழிலில் இருக்கார்களா என்றோ கேட்கப்படலை.
அப்படியா?
ரவி சொன்னது வந்து அப்பட்டமான தவறான செய்தி. ஏன்னு சொன்னா அந்த ஸ்கீம்ல எலிஜிபிலிட்டியே என்னன்னா, if you have generational or guru shishya பரம்பரா இருந்தாதான் you can apply. அப்ப நீங்க பரம்பரையாக இந்த தொழில் செய்பவராகவோ குரு சிஷ்ய முறையில் அதை கத்துக்கிறவராகவோ இருக்கணும்னு சொன்னா என்ன பொருள் அதுக்கு? அவங்களுடைய கவ அரசாங்கத்தோட கவலை என்ன? நீ படிக்க வந்துடாத, நீ மெடிக்கல் சீட் கேட்காத, நீ என்ஜினியரிங்க்கு வராத, நீ பைலட் ஆகாத, நீ இந்த வேலையை செய் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அரசாங்கம் வந்து இதை மாதிரி ஒரு திட்டத்தை சட்டமாக போடுது.
ஆமா, குழந்தைய அழைச்சுண்டு எங்க போற? என் பையன் பள்ளிக்கூடத்துல படிக்க போறான் சாமி. உன் பையன்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சா உனக்கு அடுத்து வெட்டியா வேலை பாக்குறது யாரு? கொஞ்ச நாளைக்கு நீயும் புள்ளையும் பாருங்க.
குடும்பம் சார்ந்த பாரம்பரிய தொழில் வர்த்தகம் அப்படின்னு நீங்க குறிப்பிடுறது எதை குறிப்பிடுகிறீங்க? இப்ப பொற்கொள்ளருக்கு வந்து தான் செய்யற தொழில் வந்து பெருமையாக இருக்கலாம். நான் செஞ்சு கொடுக்குற தாலி தான் வந்து மீனாட்சி அம்மன் கழுத்துல தொங்குது, நான் செஞ்சு கொடுக்குற தாலி தான் இந்த ஊரு சாமி கழுத்துல தொங்குது, நான் செஞ்சு கொடுக்குற நகையை தான் இந்த பெரிய மனுஷர் போட்டிருக்கிறாரு அப்படின்னு பெருமையா நினைக்கலாம். ஆனா ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி வந்து நான் தைச்சு கொடுத்த செருப்பை இவர் போட்டிருக்கிறாருன்றதை பெருமையா கருத முடியுமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஒரு காலத்துல ஸ்ரீரங்கத்துல எனக்கு தெரியும் யாதவர்கள் அத்தனை பேர் இருந்தான். ஒவ்வொரு நாளும் காத்தால வந்தோம்னா மணி அடிச்சுட்டே பால் வித்துட்டு வருவான். இப்பெல்லாம் எங்கேயும் மணி அடிச்சு பால் விற்கிறது கிடையாது, ரொம்ப ரேர். பால்காரர் வருவாரு நம்ம நன்னாவே தெரியும். வண்ணான் அத்தனை பேர் இருந்தாங்க. எல்லா குலத்தொழிலாம் ஒழிச்சிட்டோமே, நம்ம குலத்தொழிலாம் அழிச்சிட்டோமே.
ஏன்னா டாக்டர் இன்ஜினியர் ஆயிட்டாங்களோ.
இப்போ ஃபுட்வியர் ஆர்டிசன், செருப்பு தைக்கும் கலைஞர், இது எல்லாமே வந்து நேரடியாக ஒவ்வொரு சாதியோடு தொடர்புடைய தொழில்கள். ஏன்னா அக்ரஹாரத்திலிருந்து யாரும் செருப்பு தைக்கும் தொழில் செய்து நான் பார்த்ததில்லை. அக்ரஹாரத்திலிருந்து யாரும் மலமல்லும் தொழில் செய்ய வந்து நான் பார்த்ததில்லை.
அவெல்லாம் கருப்பு, நம்ம எல்லாம் வெளுப்பு. இதுல தெரியல ஓய் யாரு வசதின்னு.
நோகாத நிழல்ல உட்காந்து வேர்வை சிந்தாதனால வந்ததான் சிகப்பு தோல்.
இடையில கூட யாரோ ஒரு சிலர் சொல்றாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லாரும் வந்து அன்றாட காட்சிகளாக இருக்கிறார்கள். யாரு? பார்ப்பனர்கள் எல்லாம் அன்றாடம் காட்சிகளாக இருக்கிறார்கள்.
நீங்க ரொம்ப ஏழைங்க. ஆமாங்க. இத வச்சு எப்படிதான் வாழ போறீங்க?
அன்றாடங்காய்ச்சியாக எந்த கோயம்பேடு மார்க்கெட்ல வந்து மூட்டை தூக்கிட்டு இருக்கிறாங்க? அன்றாடங்காய்ச்சியா எந்த தெருவில் இறங்கி குப்பை கொட்ட வந்திருக்கிறாங்க? வரல இல்ல. அப்ப இது எல்லாவற்றையும் செய்வதற்கு ஒரு சாதி இருக்கிறது. அந்த சாதி ரீதியான தொழிலாக அது இருக்க வேண்டும்.
இது குத்தமா?
குத்தமே கிடையாது.
ஒன்னும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்னைக்கு ஒரு இருளர் பழங்குடி சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் போய் சாதி சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னா எலி பிடிச்சு காட்டுன்னு சொல்றாங்க, பாம்பு பிடிச்சு காட்டுன்னு சொல்றாங்க. செருப்பு தைக்கும் தொழிலாளி, ஐயா நான் தாங்க குடும்பத்தோட செருப்பு தைக்கும் தொழில ஈடுபட்டிருக்கேன், இதுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுங்கன்னு போய் நின்னா அவருடைய நிலைமை என்ன?
இப்ப என்னங்கிறதுக்கு ஒன்னாங்கிற.
சரி, அப்படி என்னத்தை தான் அள்ளி கொடுக்க போறாங்க இவங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா?
இந்த நாயெல்லாம் எவ்வளவு போட்டிருப்பான்? ஐம்பது பைசா எழுபத்தஞ்சு பைசா போட்டிருப்பான். அதுக்காக நான் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு போக முடியுமா?
இவ்வளவு ஆர்வத்தோட கூப்பிடுறாங்க, அப்ப என்ன செய்ய போறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒன்னும் செய்ய போறது கிடையாது. பயிற்சி அப்படின்ற பேர்ல சில நாட்கள் கூப்பிட்டு வச்சு ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் ஸ்டைபண்ட் கொடுப்பாங்க.
துப்புற மாதிரி துப்பிட்டு போறா.
பதினைந்தாயிரம் ரூபாய் நிதி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கடன் கொடுப்பார்கள். இவ்வளவுதான் இவங்க செய்யக்கூடியது.
என்னடா புத்தலாட்டம் அது?
எவ்வளவு மோசமான ஒரு வேலை அப்படின்னா, செருப்பு தைப்பவன் மகன் செருப்பு தைக்க வேண்டும், அதற்கு நான் காசு தருவேன் அப்படின்னு. இதுக்கு பேர் இப்ப என்ன தெரியுமா? பிச்சை போடுறீங்களா அவங்களுக்கு? நீ உங்க அப்பா தொழிலே செஞ்சு காட்டு, நான் உனக்கு காசு தர்றேன் அப்படின்னா பிச்சை போடுறீங்களா அவனுக்கு?
பிச்சை எடுத்து தான் ஓட்டு வாங்கினேன். பிச்சை எடுத்து ஓட்டு வாங்கி தானே இந்த நாட்டில் ஆட்சிக்கு வந்த. நீ பிச்சை எடுத்து ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வருவ, நாங்க உங்ககிட்ட பிச்சை எடுக்கணும்.
ஏன் அதை குடும்ப ரீதியா செய்யணும்னு சொல்றீங்க அப்படின்னா, நாளைக்கு அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வேறு தொழிலுக்கு போய்விடக்கூடாது. செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன் செருப்பு தைத்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
ஆடு ஆடாத்தான் இருக்கணும், மாடு மாடாத்தான் இருக்கணும், அது மனுஷனா மாறவே கூடாது. அப்பதான் நீங்க நீங்களா இருக்க முடியும், நான் நானா இருக்க முடியும்.
அவர் டாக்டர் ஆகக்கூடாது, இன்ஜினியர் ஆகக்கூடாது, வேறு படிப்புக்கு போகக்கூடாது அப்படின்ற அந்த நோக்கத்தோடு தான் குடும்ப தொழில்கள் அப்படின்னு சொல்லி சாதிய தொழில்களை பட்டியலிட்டிருக்கிறார்கள்.
நரேந்திர மோடியை மாதிரி ஒரு மட்டமான பிரதமர் உலகத்திலே இருக்க மாட்டான்.
சமீபத்தில் யோகி ஆதித்யநாத் வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் எல்லாத்துக்கும் வந்து கரண்டி, அடுப்பு, பாத்திரங்கள், மாணவர்களுக்கு பக்கோடா போடுறது எப்படின்னு கத்துக் கொடுக்க போறாராம். ஏன்னா ஊருக்குள்ள வடை சுடும் தொழில வந்து ஆட்கள் குறைவா இருக்கிறாங்களாம்.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும், உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அதை அடியும்.
பஞ்சர் ஓட்டுறது எப்படின்னு சொல்லி கொடுக்க போறாராம், ஸ்கூல்ல வச்சு சொல்லி கொடுக்குறாங்களாம். அதனால பஞ்சர் ஓட்டுறதுக்கு பழைய டியூப்பு, டயரு, அதுக்கான கட்டை, பஞ்சர் லிக்யூடு இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து ஸ்கூல்ல வச்சு பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்களாம். கேட்டா இப்பெல்லாம் இந்த தொழில் செய்யறதுக்கு ஆளே இல்லை.
செருப்பால் அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
இப்போ வானதி என்ன செய்யறாங்க இந்த சமூகங்களுக்கு இடையே?
கேள்வியே தப்பு. முதல்ல நான் என்ன பண்ணிக்குவேன்னு கேளு.
இப்ப இந்த வானதி சீனிவாசன் வந்து இப்ப இவ்வளவு பெருமை பேசுறாரு இல்லையா? இப்ப அவங்க அவங்க சாதிக்குரிய தொழிலை தான் செய்யறாங்களா? அப்படி செய்துதான் இப்போது இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் ஈட்டி வைத்திருக்கிறார்களா?
வாயை திறந்து சொல்றா தண்டச்சோறு.
மொத்தம் வானதி சீனிவாசனுக்கு எத்தனை வீடு இருக்கு?
அவர் வந்து காலையில வந்து ராஜா அண்ணாமலைபுரம், மாலையில வந்து ஓஎம்ஆர்,
ஐயோ எனக்கு தலை சுத்தி சுத்தி வருது,
ஓய்வுக்காக கோயம்புத்தூர் அப்படின்னு மூன்று இடங்களில் அவருக்கான வீடு இருக்கிறது அப்படின்றதுதான் ஆச்சரியப்படத்தக்க தகவல்.
இதுக்கெல்லாம் எங்கிருந்து பணம் வந்துச்சு சொல்லுங்க?
எதுவா இருந்தாலும் எங்க பாஸ் தான் கேட்கணும்.
யார் உங்க பாஸ்?
இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நான் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிச்சுட்டு இருந்த ஒரு வக்கீல் தொழிலை விட்டுட்டு வந்திருக்கேன், நான் மக்கள் பணிக்காகவே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
பேமானி, அதுக்கு வக்கீல் இல்லாம தானடா இங்க வர்றீங்க.
இல்ல, அவங்க கவலைப்பட தேவையே இல்லை. ஏன்னா அவருக்கு கோடி கோடியா சொத்து இருக்கு.
இருபது வருஷத்துக்கு முன்னால இருநூறு ரூபாய் சம்பளத்துக்கு இருந்த நீங்க அரசியல்ல கொள்ளையடிச்சு இப்ப இருநூறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்க. ஆனா இவங்க என்ன வச்சிருக்காங்க? இருக்கிறதுல அடமானம் வச்சிருக்காங்க. ஏமாத்துறதுக்கே பிறந்தவங்க அரசியல்வாதிங்க, ஏமாறதுக்குன்னே பிறந்தவங்க ஏழை ஜாதிங்க அப்படின்னு நீங்க எல்லாம் நினைச்சிட்டீங்க இல்ல?
இன்னொரு கூடுதலான செய்தி நான் கேள்விப்பட்டது, யூனியன் பேங்க்கு, ஆந்திரா பேங்க்கு, ஃபெடரல் பேங்க்குன்னு ஒரு எழுநூத்தி நாற்பது கோடியை வந்து வாங்கிட்டு ஐரோப்பால சொத்துக்களை குவிச்சிருக்கு.
ஆமா ஆமா, இந்த வங்கி மோசடியில ஈடுபட்டது.
ஏண்டா இப்படி திருடி பொழிக்கிறிய?
மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
இந்த ஆர் எஸ் எஸ் தனக்கு இருக்கக்கூடிய அதிகார வர்க்க செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு இவர்களுக்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ, பேங்கியை மோசடி பண்ணணுமா, இந்த இந்தியன் பேங்க் கொள்ளையடிச்சுக்க, இந்த ஃபெடரல் பேங்க் கொள்ளையடிச்சுக்க, இந்த யூனியன் பேங்க் இதை கொள்ளையடிச்சுக்க அப்படின்னு சொல்லி வங்கிகளை கை காட்டுவது.
எது யார் வீட்டு பணத்தை யாரா பங்கு போடுறது?
கலவரத்தை தூண்டுகின்ற வேலையைத்தான் வானதி சீனிவாசன் ஈடுபட்டிருக்கிறார். இது வந்து சமூகத்தினுடைய பொது அமைதியை கெடுக்கின்ற வழக்கை அவர் மீது பதிவு செய்து அவரை கைது செய்ய வேண்டும் காவல்துறை.
நீ போன ஜென்ம பிறந்தியா? ஏன் இல்ல இப்படி ஆப்பு சிவி சிவி வைக்கிறியா, அதான் கேட்டேன்.
இந்த மாதிரியான வேலைகள் வந்து தமிழ்நாட்டில் நடைபெறாத வகைக்கு இவருக்கு வழங்கப்படுகின்ற தண்டனை இருக்க வேண்டும்.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே? போயிட்டான். நெக்ஸ்ட். ஆஹா, துண்ட தோல்ல வர்ற மாதிரியே தூக்கி போட்டு போறானே, என்ன பண்ண போறானோ?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.